சோம்பேறி சிக்கன் எப்படி செஞ்சு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிறேன். நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்தாச்சு. சைஸ் வெங்காயம் நீள வாக்கில் அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். மசாலா 1/4 ஸ்பூன். நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். ஊற்றிக்கலாம். பற்ற வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே விடலாம். நல்லா இந்த தண்ணியெல்லாம் வந்து 2 விசில் போட்டு நம்ம இறக்கிடலாம். போட மறந்துட்டேன், இதையும் போட்டுக்கலாம். போட்டு கலரி கொடுத்துடலாம். தண்ணியெல்லாம் அதிலே வந்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து 2 விசில் நம்ம போட்டுடலாம். குக்கர் மூடி. இப்போ தண்ணி நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டைல் நம்ம விசில் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி சோம்பேறி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேச்சுலர்ஸ் வந்து ஈஸியாக இருந்து செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு இது சப்பாத்தி கூட, ரைஸ் கூட, ரசம் சாதம் தொட்டுக்க, சாம்பார் தொட்டுக்க சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. நாளைக்கு பார்க்கலாம்.